எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். அறுசுவை தினமுமே நம்ம சேர்த்துக்கணும். இது ஆனால் இனிப்பு, புளிப்பு, உப்பு, காரம் தினமுமே நம்ம சாப்பாட்டில் இருக்கும். இந்த கசப்பு, துவர்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரேராக தான் சேர்த்துக்கிறோம். அது சிறு வயசில் இருக்கிறவங்க யாருமே இந்த பாவக்கானா கசப்பு அப்படின்னு சொல்லி யாருமே சாப்பிட்றதில்ல. நிறைய விதமான ரெசிபிஸ், சிப்ஸு, பொரியல், வத்தக்குழம்பு, பிட்லு அப்படின்னு நிறைய வீடியோ போட்டிருக்கேன். இந்த மசாலா கறி பார்த்தீங்கன்னா சிறு வயசில் இருக்கிறவங்களுமே பாவக்காவே பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட டேஸ்ட்டாக அதை நம்ம செஞ்சு கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு முறை நீங்கள் இதை செஞ்சு பார்த்துட்டிங்கன்னா அடிக்கடி இதே போல் பாவக்காய் மசாலா கறி செய்வீங்க. இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த பாவக்காய் மசாலா கறி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். பாவக்காய் மசாலா பொரியல் செய்யறதுக்கு கால் கிலோ நான் பாவக்காய் எடுத்துட்டுருக்கேன். பாவக்காயிலே நிறைய வெரைட்டி இருக்குது. நல்லா நீளமாகவும் இருக்கும், இந்த மாதிரி சின்ன சின்ன குட்டையாகவும் இருக்கும். அடர் பச்சை நிறத்தில் இருந்தால் உங்களுக்கு பழுத்து போகாமல் இருக்கும். அதனால் இந்த மாதிரி அடர் பச்சை நிறத்தில் வாங்கிக்கோங்க. ரெண்டு பக்கமும் அந்த காம்பு பகுதியை எடுத்துட்டு ரொம்ப தடிமனாகவும் இல்லாமல் ரொம்ப மெல்லிசாகவும் இல்லாமல் ஒரு மீடியம் சைஸாக நறுக்கிக்கணும். நம்ம நறுக்கிறப்ப விதைகள் முத்தலாக இருந்தால் மட்டும் எடுத்துக்கோங்க. எலசாக இருந்ததுன்னா அந்த விதைகள் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. அதனால் கண்டிப்பாக நான் எடுக்கிற அந்த நறுக்கிற தடிமனை காமிக்கிறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நம்ம தடிமனாக பார்த்து எல்லாத்தையும் நறுக்கிக்கணும். இப்போ பாவக்காய் நறுக்கி வச்சாச்சு. இதுக்கு நம்ம மசாலா கறின்னு சொன்னேன் இல்லையா, என்னென்ன தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கியிருக்கேன். கொஞ்சம் ஒரு நாலஞ்சு பூண்டு அதையும் நறுக்கியிருக்கேன். தேங்காய் தேங்காய் வந்து நம்ம துருவி போடாமல் பல்லு பல்லாக போடணும். இது எதுக்காகன்னு சொல்லி நான் சமைச்சிட்டு இருக்கப்பே உங்களுக்கு சொல்லிகிட்டே வரேன். ஓரளவுக்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காவை இந்த மாதிரி நறுக்கி வச்சுக்கணும். ரெண்டு தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை. தக்காளியை வந்து நம்ம வதக்கின்னு இருக்க நேரத்தில் நம்ம நறுக்கிக்கலாம், இல்லைன்னா தண்ணி விட்டுக்கும். நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இந்த பொரியல் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஒரு வாணலி எடுத்துக்கலாம். பச்சடி கரண்டின்னு சொல்லுவோம் இல்லையா, அதில் ஒரு ஒன்றரை கரண்டி நம்ம எண்ணெய், குக்கிங் ஆயில், கடலெண்ணெய், நல்லெண்ணெய் எது வேணால் எடுத்துக்கலாம். கடுகு தாளிச்சுக்கலாம். முதல்ல நம்ம நறுக்கி வச்ச வெங்காயம், பூண்டு இதெல்லாம் சேர்த்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு கொஞ்சம் நிறம் மாறணும், இல்லை ஒரு ஒரு நிமிஷம் நம்ம சிம் ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கலாம். ஒரு நிமிஷம் கழித்து பாருங்கள். அடுத்தது பாவக்காவும் சேர்த்துட்டு ஆயிலே நல்லா வதங்கணும். இதுக்கு வந்து இந்த உப்பு போட்டு ஊற வச்சு அந்த தண்ணியை புழிஞ்சு பாவக்காயிலேருந்து அந்த கசப்பெல்லாம் எடுக்கக்கூடாது. இப்படியே செய்யணும். அந்த கசப்பு வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் கசப்பே தெரியாது. இப்போ நான் செய்கிற மெத்தடை நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா எல்லாருமே சாப்பிடுவாங்க, பாவக்காய் பிடிக்கலங்கிறவங்க கூட. இந்த ஸ்டேஜில் பாருங்கள், தேங்காவும் சேர்த்துடலாம். தேங்காவும் ஆயிலில் வறுபடுறப்ப இன்னுமே நல்லாயிருக்கும். சட்டுன்னு உங்களுக்கு வீணாக போகாது. நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வதக்கிக்கலாம். இப்போ அடுத்தது பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன் தக்காளி, ரெண்டு தக்காளி அதை சேர்த்துக்கலாம். கால் கிலோவுக்கு ரெண்டு தக்காளி, ஒரு வெங்காயம், இதெல்லாம் அளவுகள் கரெக்டாக. அரை கிலோ அப்படின்னா அதை அப்படியே டபுளாக நீங்கள் சேர்த்துக்கணும்.
நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாவக்காய் வேகணும். ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் நல்லா வதங்கியிருக்கு. நம்ம தண்ணி விட்டுக்கலாம். கையோடவே நம்ம கல்லுப்பு நான் இப்போ சேர்க்குறேன். கல்லுப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி. தண்ணி விட்டதுனால நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு நல்லா கரைஞ்சி எல்லாத்தோடையும் சேரணும். அந்த பாவக்காலையும் உங்களுக்கு உப்பு சேரணும். நல்லா பெசரி விட்டுட்டு மூடி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை நான் திறந்து பார்க்குறேன். இப்போ எடுத்து செக் பண்ணி பார்க்கணும். நல்லா உங்களுக்கு தண்ணியும் சுண்டி இருக்குது. அதே சமயத்தில் நல்லா நிறம் மாறி இருக்குது பாருங்கள் பாவக்காய். இந்த மாதிரி இருந்தாலே வெந்திருக்குன்னு அர்த்தம். இருந்தாலும் நம்ம ஒரு தட்டில் போட்டு கொஞ்சம் சூடு ஆற வச்சுட்டு இப்படி தொட்டு பாருங்கள். நல்லா உங்களுக்கு கையில் அப்படி உடைக்க வரணும். ஈஸியாக இருந்தது அப்படின்னா நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். புளி சேர்த்துட்டா உங்களுக்கு சட்டுன்னு வேகாது. இப்போ வெந்ததுனால நான் கரைச்சி வச்ச கெட்டியாக கரைச்சி வச்ச புளி சேர்த்துக்கிறேன். இந்த பாவக்காய் மசாலா பொரியலுக்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன், மல்லித்தூள் அரை டீஸ்பூன். மிளகாத்தூள் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம். இந்த நாட்டு சர்க்கரைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வெல்லம் பொடிச்ச வெல்லமாக இருக்குது, இது அப்படியே சேர்த்துருக்கேன். கண்டிப்பாக வெல்லம் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி. இவ்வளோ கொத்தமல்லி போடணுமா அப்படின்னு நினைக்காதீங்க. இல்லை நம்ம சமையல் செஞ்சு முடிச்சுட்டு கொத்தமல்லி போடணுமா அப்படின்னா அப்போ வேண்டாம். இப்போயே நம்ம போட்டோம்னா இந்த ஃப்ளேவர்லாம் சேர சேர அந்த பாவக்காவனுடைய கசப்பே இருக்காது. அதே சமயத்தில் மணம் அவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்கள் சாதத்தில் பிசைஞ்சும் சாப்பிட்லாம். செமி கிரேவியாக இருக்கும். லேசாக அந்த தக்காளிலாம் சேர்த்ததுனால புளி சேர்த்ததுனால கொஞ்சம் தண்ணி விட்டுட்ட மாதிரி இருக்கும். ரசம் சாதத்துக்கு, கலந்த சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதை ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைக்கலாம். புளி சேர்த்ததுனால அந்த பச்சை வாசனை போகணும். அதனால் ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுட்டு நம்ம எடுக்கிறப்ப ரொம்ப நல்லா வெந்திருக்கும். நல்லா உங்களுக்கு அந்த மசாலாலாம் பாவக்காவோட சேர்ந்துருக்கும். அருமையாக இருக்கும். அதுவும் நம்ம சாப்பிட்றப்ப அந்த தேங்காய்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா க்ரன்ச்சியாக, அது ஒரு மணமாக டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக தேங்காவை இந்த மாதிரி பல்லு பல்லாக போட்டு செஞ்சு பாருங்கள். நீங்கள் எத்தனையோ விதத்தில் பாவக்காய் வந்து விதவிதமான ரெசிபி செஞ்சு பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக்ஸ் கொடுங்க. இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.